Welcome to our channel friends. So இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு மருத்துவமனையில் மாபெரும் வேலைவாய்ப்பு. ஸோ இதுக்கு வந்து யார் யார் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எயித்து படித்தவங்கலேருந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கிடையாது, ஃபீஸும் கிடையாது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு விதமான பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை வந்து ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ இதில் பாருங்கள், இந்த நோட்டிஃபிகேஷனில் ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது என்ன அப்படிங்கிறத வந்து ஸோ டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்துருவோம். ஓகே, ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ அலுவலர். ஓகே, செகண்ட் ஒன் நிரல் மற்றும் நிர்வாக உதவியாளர். அடுத்து special educator for behaviour therapy. So அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அக்குபேஷ்னல் தெரபிஸ்ட். அடுத்து சமூக சேவகர். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முதுநிலை ஆய்வக நுட்பனர். அடுத்து ஆய்வக உதவியாளர். அடுத்து தரவு உள்ளீட்டாளர். அடுத்து நடமாடும் நுண்கதிர் வாகன ஓட்டுநர். அடுத்து மருத்துவ அலுவலர். அடுத்து பதினொன்று பார்த்திங்கன்னா சுகாதார ஆய்வாளர். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இடைநிலை சுகாதார வழங்குனர் செவிலியர். அதுக்கடுத்து பல்நோக்கு மருத்துவமனை ப பணியாளர். அடுத்து மருந்தாளுநர். அடுத்து ஆய்வக நுட்பனர், துணை செவிலியர், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், தரவு உள்ளீட்டாளர். அதுக்கடுத்து ஊர்தி ஓட்டுநர். அதுக்கடுத்து இருபதாவது பார்த்திங்கன்னா உதவியாளர். அடுத்து குடும்ப நல ஆலோசகர். சரிங்களா? ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு அந்த கேட்டகரி போஸ்டிங் கொடுத்துருக்குது. ஓகே, ஸோ ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வந்து என்னென்ன வந்து குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறதையும் வந்து அந்த பிடிஎஃப்லேயே கொடுத்துட்டாங்க, நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துட்டாங்க பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ அலுவலர் பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் வந்து இரண்டு, வயது வந்து நாற்பது வயதிற்குள்ளே இருக்கணும். தகுதி வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், எம்பிபிஎஸ், ஸோ அடுத்து எம்டி அது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சேலரி பார்த்திங்கன்னா நாற்பதாயிரரூபா. அதுக்கு அடுத்த போஸ்டிங் பார்த்திங்கன்னா நிரல் மற்றும் நிர்வாக உதவியாளர். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு வயதுக்குள் இருக்கணும். அதுக்கடுத்து சேலரி அவங்களுக்கு வந்து ஸோ பன்னெண்டாயிரரூபா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது பார்த்திங்கன்னா முதுநிலை ஆய்வக நுட்பனர். சரியா? ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயசு வந்து நாற்பதுக்குள்ளே இருக்கணும். சேலரி வந்து ஸோ இருபத்தா இருபத்தி ஐயாயிரரூபா. அதுக்கப்புறம் ஆய்வக உதவியாளர், ஸோ ரெண்டு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சேலரி. அதுக்கடுத்து தரவு உள்ளீட்டாளர், அதாவது தரவு உள்ளீட்டாளர் யாரும் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர். ஸோ அது வந்து ஒரு போஸ்டிங். அதுக்கு வந்து ஏஜ் லிமிட்டு முப்பத்தஞ்சு வயசு இருக்கணும். சேலரி வந்து பன்னெண்டாயிரரூபா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நடமாடும் நுண்கதிர் வாகன ஓட்டுநர். ஸோ அவங்களுக்கு சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு. அதுக்கடுத்து மருத்துவ அலுவலர், இதான் இருக்கிறதுல ஹையஸ்ட் சேல்ரி. ஸோ இது பார்த்திங்கன்னா இருபத்தோரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து நாற்பத்தோரு வயதுக்குள் இருக்கணும். அடுத்து எம்பிபிஎஸ் முடித்து மருத்துவ கவுன்சிலிங்கில் பதிவு செய்திருத்தல் வேணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா அறுபது அறுபதாயிரம் ரூபாய். அதுக்கடுத்து சுகாதார ஆய்வாளர், அதாவது ஹெல்த் இன்ஸ்பெக்டர். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று. ஸோ அதுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தைந்து வயதிற்குள்ளே இருக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரரூபா சேல்ரி. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு இடைநிலை சுகாதார வழங்குனர் இல்லைன்னா செவிலியர், ஸ்டாஃப் நர்ஸு. அது வந்து வயசு வந்து ஐம்பது வயதுக்குள் இருக்கணும். அதுக்கு வந்து சேலரி வந்து பதினெட்டாயிரரூபா. அதுக்கடுத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். இதுக்கு வந்து சேலரி வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா. நாற்பத்தைந்து வயதிற்குள் இருக்கணும். இதுக்கு வந்து போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபோர் முப்பத்தி நாலு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் க கூட இருக்குது. அதுக்கடுத்து மருந்தாளுநர். ஸோ மருந்தாளுநருக்கு பார்த்திங்கன்னா பதினையாயிரரூபா சேலரி, அதுவும் முப்பத்தைந்து வயதிற்குள் இருக்கணும். அதுக்கடுத்து ஆய்வக நுட்பனர், அது வந்து முப்பத்தைந்து வயதிற்குள் இருக்கணும், முப் பதிமூணாயிரரூபா சேலரி. ஸோ இதே மாதிரி பார்த்திங்கன்னா துணை செவிலியர், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரரூபா சேலரி. அதுக்கடுத்து தரவு உள்ளீட்டாளர். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா சேல்ரி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊர்தி ஓட்டுநர். ஸோ அவங்களுக்கு வந்து தினக்கூலி அடிப்படையில் கொடுக்குறாங்க எழுநூற்றி எட்டு ரூபா. அது வந்து நாற்பது வயதிற்குள் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உதவியாளர், அதுக்கப்புறம் குடும்ப நல ஆலோசகர். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருபத்தோரு விதமான பணிகள். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கரெக்டாக அந்த நோட்டிஃபிகேஷனை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமாட்டி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனை ரீட் பண்ணாமல் அப்ளை பண்ணாதீங்க. ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்பத்துடன் அனுப்ப வேண்டிய சான்றிதழ்கள் என்னென்னு கொடுத்துருக்காங்க. பிறப்புச் சான்று, அதுக்கடுத்து மதிப்பெண் பட்டியல்கள், அதுக்கப்புறம் மாற்றுச் சான்றிதழ் அதாவது டிசி, அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், அடுத்து இருப்பிடச் சான்று, முன் அனுபவச் சான்று, அதுக்கப்புறம் சிறப்பு தகுதிக்கான சான்று. ஓகேங்களா? ஸோ இதைத்தான் வந்து இந்த விண்ணப்பத்தோடு வந்து நீங்கள் வந்து அனுப்பணும். ஸோ விண்ணப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், W H T T P S Madurai dot N I C. So இதிலிருந்து வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டவுன்லோட் பண்ணிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டடு. சரிங்களா? நீங்களாகவே வந்து என்ன பண்ணிக்கலாம், அட்டஸ்டட் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மின்னஞ்சல் கொடுத்துருக்காங்க, அதாவது இமெயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுக்கு அனுப்பலாம். இல்லை அப்படின்னா இந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், விஸ்வநாதபுரம், மதுரை. ஓகே, ஸோ இந்த முகவரிக்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பிச்சி வைக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதவிகள் முற்றிலும் தற்காலிகமானது. சரிங்களா? எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரிங்களா? ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்குள்ள வீடியோவில் உள்ள நோட்டிஃபிகேஷனுக்கான ஒரு டீட்டெயிலான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ அடுத்து அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. ஓகேவா? இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியுமோ அந்தளவுக்கு சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா என்ன தேவையோ அதை மட்டும்தான் வந்து நம்ம வந்து சொல்லுவோம். தேவையில்லாத விஷயங்கள் வந்து வீடியோவில் வந்து சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஃப்யூச்சரில் வர நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக்கை ஒன்று தட்டி விட்ருங்க. So thank you friends, thank you for வாட்சிங்.